ஏய் எப்பா என் கையில் பேச விடுப்பா.
ஆஃப் பண்ணிட்டு போட சொல்லு.
ஆ சரி.
என் சின்ன பிள்ளை தான் எனக்கு பெரிய பிள்ளை.
ஓ சரி.
விக்கி,
ஆ.
இவன் எப்படி இருக்கான்?
ஆ
நீ எப்படிடா இருக்க? டேய் ஏதோ சின்ன பையன் மாதிரி தானே நீ காட்சியளிக்கிற என் பிள்ளையா?
கூப்பிட்றா. அவன் மச்சான் மச்சான்.
ஏதோ எத்தனை திசையில் இருந்தாலும் என் பிள்ளைங்க தானே.
ஏய் அக்கா பேசு.
மச்சான் மச்சான், என் பிள்ளைக்கு பிள்ளையா, மச்சானுக்கு மச்சானா, நிம்மதியில்லா கதியில் ஆளாச்சு.
ம். ஆ. ம். ம்.
எனக்கு ரெண்டு பசங்க, சந்தோஷம் இல்லை.
ம்.
போனா ஏதோ சந்தோஷம் இல்லை கதி.
ஆ
நந்தினி,
பா சொல்லுங்க.
ஏதோ பிள்ளைய திட்ட மாட்டியா?
அவங்க திட்டினாலும் அடங்கலம்மா.
ஏதோ என்ன நிலைமைக்கு நான் கதியாக்குற? ராஜவேலே
ராஜவேல் தொக்குறான் பக்கத்தில்.
ராஜவேலே, நீங்களாம் சொல்லி திட்ட மாட்டீங்களா என் பிள்ளைய?
ஆ. ம்.
ராஜவேலே,
கிட்ட வாடா.
இதோ ராஜவல்தம்மா என் புள்ள பேரு.
ஆ.
ஏதோ என் பிள்ளைய நீ திருத்த மாட்டியா? மச்சான், என்
ஆ.
இங்க வா.
பிள்ளைய சொல்லி திருத்த மாட்டீங்களா?
திருத்திட்டு தான் இருக்கேன், திருத்திட்டு தான்.
ஜெகதா, நீயாச்சும் சொல்லி திருத்தக்கூடாதா?
இங்க வாடா, விட்றா.
ராஜவேலே ராஜவேலே,
ஆ.
உங்க அப்பா விட்றா.
எதுக்குடா குடிக்கிற? இன்னைக்கு வாகனம் கூட நிம்மதி இல்லா கதியில் ஆளாகுது.
ம்.
செல்வத்தினோட தொல்லை அதிகமாகுது.
சரி சரி, பாரு, வருது பாரு, வருது பாரு, அவர் வருது பாரு, எட்டி எட்டி பாரு.
எதுக்கு குடிக்கிற? எதுக்குடா குடிக்கிற? வா, இந்த அப்பா கையில் சத்தியம் பண்ணு.
ஆ. ம்.
ஏதோ குடிக்க மாட்டேன்.
ம்.
என்ன மாதிரி கதியாயிடுவியா நீ?
ம்.
டேய், நான் எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்?
ஆ.
என் சின்ன பிள்ளை, என் பெரிய பிள்ளை, எனக்கு எல்லாமே இவதான். ஏதோ விக்கி, என் பிள்ளை மாதிரி வருவாங்களா?
ஆ. ம்.
அப்பா ஏதோ ராஜே,
ஆ.
ஆ.
முன்ன கூட நான் ஒரு புறமான் ஏதோ கதியானேன். என் பிள்ளை என் பெரிய பிள்ளைன்னு சொல்லிட்டு நினச்சேன்.
ம்.
எனக்கு நிம்மதி நான் கதியில் என் மருமகளை ரொம்ப குறைச்சல் கொடுக்குறடா. டேய் ராஜவேலே, எதுக்கு பண்ணுற?
ஆ.
எதுக்குடா பண்ணுற? இந்த அப்பா கையில் சத்தியம் பண்ண மாட்டியோ?
சொல்லாண்டா.
சத்தியம் பண்ணுறா டேய்.
ஏய், என் மச்சான் கையில் சொல்லி நான் உன்னை கண்டிஷன் பண்ண சொல்லுவேன்.
ஆ. ஆ. ம்.
ஏதோ இந்த அப்பா ஆறுமுகம் செத்துட்டுன்னு நினைக்காத.
ம். ம்.
ஆறு படையப்பா மாதிரி உங்களை தாங்கக்கூடிய சக்தி என் கையில் இருக்குது.
ம்.
ம்.
அப்பா, எத்தனை உலகத்தை பார்த்தவன், எத்தனை உயிரை பார்த்தவன்,
ஆ.
ம்.
ம்.
இதோ இந்த நிலைமைக்கு மண்ணோட மண்ணாக போயிடுச்சு.
போ, அப்படியே அத்தை
ம்.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் நான் போய் நிம்மதியில் கதியில் ஆளாயிட்டேன். போனா
ஆ
ம்.
போனா
என்னப்பா சொல்லுங்க.
அவ பயப்படுறாளம்மா. ஏப்பா அவ பயப்படுறாள், என்ன பண்றது தெரியல.
இந்த உன் அண்ணன் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுற? போனா ஏதோ பவானி
படம் தான் புள்ள பெற்றுக்குது.
ம். அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ ஆ
பவானி,
ஆ
சொல்லுங்கம்மா.
ஏதோ அக்காவை பார்த்துக்கோ.
ஆ கண்டிப்பா.
ஹலோ ஜெகடா, அம்மாவை பார்த்துக்குமா? மச்சான்
ஆ.
அக்காவை பார்த்துக்கோ.
ஆ.
என் பிள்ளைக்கு அறிவு சொல்லு, அவனுக்கு எடுத்து சொல்லு.
ம்.
டேய் ராஜவேலே, எதுக்குடா இப்படி பண்ணுற?
ஆ.
என் பெரிய பொண்ணு, என் பெரிய மருமக, ஏதோ என் பெரிய பொண்ணாக தானே நினச்சேன்.
ம்.
நந்தினி, உன்னை என் மகளாக தானே நினச்சேம்மா.
சொல்லுங்கப்பா.
சின்னேக்கா சின்னேக்கா, உன்னை என் மகளாக தானே நினச்சேன்.
ஆ ம் சொல்லுங்கம்மா.
அப்படி தானே எனக்கு ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பையனுங்க நான் நினச்சேன். என் பேர பசங்க மருமகளாக நான் நினைக்கலையே. போனா என்னைக்காவது நான் நினச்சிக்கிறேனா?
ஆ. இல்லையேப்பா, இல்லையங்க.
நான் கெட்டுட்டா கூட என் பிள்ளைங்க நல்லா நிம்மதியாக இருக்கணும்.
ஆ. ஆமா.
ஏதோ கடன் தொல்லை அழியணும்.
ஆ.
செந்தூர் கட்டத்தை எதுக்கு கட்டினேன்?
ஆ.
வா டே ராஜவேலே,
ஆ.
ஆ.
கடன் சொல்லி கடன் சொல்லி கட்டி முடித்து எல்லாம் செய்து நிம்மதி நான் கடியில் போன இந்த அப்பாவை பார்க்க வந்துட்டேன்.
ஆ.
ஆ.
ஏதோ இனிமேலாச்சும் குடிக்காமல் இருடா.
ம். ஆ.
ஏய்,
சரி.
கையை போடுறா.
குடிச்சு குடிச்சு பாழா போன உடம்பு நிம்மதி நான் கடியில் ஆளாக்கிட்டு
ம்.
இருடா.
இருக்குது.
ஆ.
ஏதோ ஒரு நேரம் இருக்கலாம், ஒரு நேரம் இல்லை. உனக்கு கையெல்லாம் வந்துடுது, அந்த
இப்படி வாடா சின்ன மச்சான்.
ம்.
நிலைமைக்கு கதியாக்குது.
போ.
ம்.
என் மச்சான், என் சின்ன மச்சான்,
ம்.
ஆ.
இதோ சின்ன மச்சான் புள்ள
ஏதோ
சின்ன மச்சான் அவன் புள்ள
வந்துக்குது பாரு.
என் மச்சான் பெற்ற புள்ள.
வந்துக்கிறான்ப்பா, பெரிய சின்ன மச்சான் தான்.
அவன் தான் கேட்டுன்னு கிடப்பான்.
ஏதோ அப்பா
அவன் தான் ரொம்ப இதுவாக இருக்கிறான்ப்பா. சின்ன மச்சான் தான் கஷ்டத்தில் இருக்கிறான்.
என்
இன்னொரு தங்கச்சியும்
அவன் தான் கேட்டுன்னு கிடப்பான்.
சின்ன மச்சானை கொண்டு வரதானே,
கஷ்டத்தில் இருக்கிறான்.
மாமா மாமா மாமான்னு
இன்னொரு தங்கச்சியும் உன்னை கேட்டுட்டு தான்
ஏதோ
அழுதுன்னு வந்தான்.
இருப்பா.
என் சகோதரியை கொண்டு வரதானே. அப்பா, அப்பா வரலையாடா என் தங்கமே.
அவன் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டான்.
அவனுக்கும் கடை விஷயம் தான் சொல்லி புலம்பி இருக்குது.
அப்பா, அந்த பிரச்சனைலாம் நீக்கி தரேன் இந்த மாமே.
சரி,
ஏதோ எல்லா பிரச்சனையும் நீக்கி தரேன் மச்சான். என் பெரிய மச்சான்,
ஆ.
மச்சான்
ஆ.
என் சின்ன மச்சான் வரல. ஏதோ எல்லாத்தையும் நீக்கி தரேன். உங்களுக்கு ஒரு தொழிலை அடிப்படையாக கொண்டு நான் துணையாக இருக்கிறேன்.
ஆ.
ஏதோ என் பிள்ளை விக்னேஷ்க்கு துணையாக இருக்கிறேன். ஏதோ டேய் ராஜவேலே,
ராஜவேலு.
ராஜவேலுக்கும் திருத்து.
ஆ.
ஏதோ கடன் தொல்லை அப்படி இருக்குது. பெரியவன் தானே நான் பார்க்கணும் வீட்டை.
ஆ.
ஏதோ எதுக்கு என் பிள்ளை விக்னேஷ் மேலே தலை மாட்டத்தை பேசிட்டு?
அது அங்கே இருக்குது சொம்புல. சொம்புல அங்கே இருக்குது பாரு.
விக்னேஷே,
போய் எடுத்து கொடுங்க.
இந்த அப்பா ஆறுமுகத்தை பார்க்க வந்துட்டியா? ஆறுபடை முருகன்டா நான்.
ம்.
ம்.
எத்தனை திசையில் போனாலும் என்ன மாதிரி வருவாங்களா?
ஏங்க,
டேய் டேய் ராஜவேலே, வருவானா என்ன மாதிரி?
ஆ.
யாரும் வர மாட்டாங்கங்க உங்களை மாரி.
ஏதோ நான் முன்ன விட்டு பின்னாடி பார்த்தேன் உங்க அம்மாவை. உங்களை தூக்கி கொஞ்சம் வளர்த்தேன்டா.
சத்தியம் பண்றா, குடிக்க மாட்டேன்னு குறம் அடிக்கும்.
ஏதோ இந்த அப்பா கையில்
சரி.
இருடா,
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு
பண்ணு.
ஆ.
இந்த அப்பா கையில் சத்தியம் பண்ணுடா.
சொல்லு, சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
சொல்றா சொல்றா.
ஏதோ என் மச்சான் தாச்சி, ஏதோ நான்
ஆ. சொல்றா. சொல்றா.
ஆ
நிம்மதி இல்லாத பண்ணிடுவேன்.
ம்
இப்போ தொழில் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிடுது.
ஆ
தொழிலெல்லாம் சந்தோஷம் இல்லை.
ஆ
அந்த நிலைமைக்கு வாய் கட்டினா கை கட்டல, வாய்க்கு கை கட்டினா வாய் கட்டல, அந்த நிலைமைக்கு போயின்னு
வாய் சொல்கிறா வாயில்
சொல்றா விட்டுறா, இனிமே சொல்றா இருக்கிறிய.
இருக்குது குடும்ப சூழ்நிலை. என் புள்ள தன்னந்தனி ஆளாயிட்டான். விஜி
ம்
விக்னேஷே, உங்களை எப்படியெல்லாம் பெற்று வளர்த்தேன்டா.
வெளில இருக்கு.
ஏன்னா ஒரு சகோதரி இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவீங்களாடா? டே ராஜவேலு, என் பொண்ணு இருந்தால் இப்படி பண்ணுவீங்களா?
ஆ
என்ன பொண்ணுக்கு பொண்ணாக தானே என் நந்தினியை நான் பார்த்துக்கிறேன், சினேகாவை பார்த்துக்கிறேன். ஏதோ நான் கொஞ்சம் வளர்ந்து ஆளாகி செந்தூர் கட்டத்தில் நிலைநாட்டும் போது நிம்மதி இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டேன். எங்கள் அப்பா ஆறுமுகம் எத்தனை நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். போனா போனா என் சின்ன மச்சானை நான் கேட்டேன்னு சொல்லு.
ஆ சொல்லுங்க. நான் கேட்குறேன்னு சொல்லு.
உன் அம்மா வரலையா என்னை பார்க்க?
நான் வரலப்பா.
வந்துக்கிறேன்னம்மா, வந்துக்கிறேன்னப்பா.
என் பாட்டி எங்கே? பக்கத்து வீட்டு ஆயா எங்கே?
எல்லாம் அவங்க யாரும் வரல.
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு எப்போ அம்மா உன் பொண்ணை உன் கையில் ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஐயோ, இதுதான் முன்ன சொன்னேன், சொல்லிட்டு செத்து போயிட்டேன். இப்பயும் இது மாதிரி சொல்கிறேன். நானே என்னவோ ஏதோன்னு இருக்கிறேன். நீ என் பொண்ணையே என்கிட்ட ஒப்படைக்கிறீன்னா என்ன?
நீ உயிரோடு இருக்கிறம்மா, நான் செத்து போயிட்டேன்.
ஆ ஆ நீ தான் தைரியம் கொடுக்கணும்.
என் நிலைமைக்கு கதியாயிட்டு என் பொண்ணுங்க. ஏதோ நான் வாழ வச்சு காட்டுறேன்.
ஆ
என் புள்ள விக்னேஷ் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஒன்றும் இல்லை.
அப்பா விக்னேஷே, என் சினேகா இருக்கும்போது, என் நந்தினி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
என் ஜகடா இருக்கும்போது என் பொண்ணு, ஏம்மா என் மச்சான் இருக்கும்போது எல்லாமே சந்தோஷமாக இருந்த அந்த இடத்துல என்னை தூக்கி போட்டீங்கடா என் செல்லமே.
ஆ ரெண்டு பேரும் தலை மாட்டிலையும் கால் மாட்டிலையும் தான் உக்காந்து அழுது போட்டாங்க என்ன பொண்ணு இல்லாததுக்கு. இந்த ராஜ வேலை
ஜெகடா
பவானி மகாலாம்
பவானி,
மகாலாம் கூட உன்னையே தானப்பா நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏதோ என் பவானி மகளை நான் கேட்டேன்னு சொல்லு. தமிழ் எங்க?
நிற்கிது நிற்கிது.
தமிழ் இருக்கிறான்.
தமிழே, ஏதோ மாங்கல்யத்தை மனம் முடிச்சு தர பவானி.
அவனுக்கு எப்பப்பா பொண்ணு கிடைக்கும்?
ஆ சொல்லுங்கம்மா.
என் தமிழுக்கு மாங்கல்யத்தை மனம் முடிச்சு தர இந்த மாமன், நீ கவலைப்படாதம்மா.
ஆ ஆ கண்டிப்பா. ஆ சரிம்மா.
அம்மா, இந்த மாமன் இல்லையே இல்லைன்ற ஒரு மனக்குறை என் தமிழ் கல்யாணத்துக்கு.
ஆ சரி. ஆ கண்டிப்பா. அதுதான் எவ்வளோ ஆசை வச்சிருந்தோம். சொல்லு பாப்போம்.
இவ்வா நான் முடிச்சு தரேன், இன்னும் மூணு மாதத்தில் முடிச்சு தரேன்.
கண்டிப்பா.
நினச்ச பொண்ணு நிறைவேற்றி தரேன்.
ஆ சரி, கண்டிப்பா.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது. ஆ ஆ
பவானி, இந்த மாமா விட்டு போயிட்டேன்னு நினைக்காதம்மா.
ஆ சரி.
இந்த மாமா உங்கள் கூடவே இருப்பேன், சந்தோஷமாக வாழ வச்சு காட்டுவேன் என்
ஆ
இன்னொரு
பையனை.
ஆ சரி.
தங்கச்சிக்கு பையனு கூட
ஆ
ஏதோ என் சகோதரி ஈன்றெடுத்த பையனை
ஒன்று.
ஆ ஆ ம்
நான் காப்பாற்றுவேன். என் சின்ன மச்சான், ஏதோ நான் எங்கே எந்த திசையில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தால் கூட நான் நல்லபடியாக என் மச்சானுக்கு நான்
ஆ
ஆயிரம் கடக்காரன் இருக்கிறானே.
துணையாக இருப்பேன். புரியுதா இல்லையா?
ஆ நல்லபடியாக
ஆ
எத்தனை திசையில் போனாலும் கடல் தாண்டி போனால் கூட
ஆ
ஆ
என் மச்சான் கூட நான் துணையாக இருப்பேன்.
ஆ
ம்
பிரச்சனையை தீர்த்தரேன் என் சின்ன மச்சான் பிரச்சனையை.
ஆ
என் பெரிய மச்சானுக்கு, மச்சான் மச்சான்,
ஆ
மச்சான் வெளியே போயிட்டான்.
ஆ இந்த
என் பெரிய மச்சான் எங்க?
ஜெகதா, ஏதோ என் மச்சான் கையில் சொல்லி, ஏதோ மச்சானுக்கு துணையாக இருந்து பசங்களுக்கு துணையாக இருந்து, அம்மா என் கண்ணான கண்ணை மாதிரி ஏதோ நீ இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை?
ஆ
ஜெகதா ஜெகதா, தம்பிகளை பார்த்து அறிவுரை சொல்லுமா. அம்மா தம்பியை பார்த்து அறிவுரை சொல்லு. நந்தினி,
சொல்லுங்கப்பா.
இந்த மாமனுக்கு மாமனா இருந்த என்ன அப்பான்ற ஸ்தானத்தில் வச்சு நீ அழைக்கும் போது என் மனசு கல்லாயிடுச்சுமா. என் பிள்ளைய பார்த்து கூட ராஜவேலை பார்த்து கல்லாகல. என் பொண்ணு ஆசை பொண்ணு ஜெகதா. நந்தினி, அம்மா
சொல்லுங்கப்பா.
சிதேகா, அம்மாடி வரமாட்டியா எங்கள் அப்பா கையில்?
ஆ
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைப்பா, பேரனுக்கு.
ஏனோ காப்பாற்றுறேன். அவனுக்கு விஷ காய்ச்சல் மாதிரி ஏறிட்டுக்குது.
ஆ
ஆ
அந்த விஷ காய்ச்சலை நான் குணப்படுத்துகிறேன், நீ கவலைப்படாத.
ஆ இதோ பாருப்பா. என்னங்க, என் பேரனை காப்பாத்துங்க.
அம்மா நான் அந்த பேர பசங்களை நான் காப்பாற்றி தரேன், எந்த பிரச்சனையும் இல்லாத போனா.
உங்க பேரனை காப்பாத்துங்க. ஆ
நந்தினி, ஏதோ என் பொண்டாட்டியை பார்த்துக்கோ.
ஆ சொல்லுங்கப்பா, பாப்பா தூங்கிடுச்சு.
போனா
ஆ
கை கை ஊனாதம்மா, வயிற்று மேல கை ஊனாத.
போனா போனா
வயிற்று மேலே கை ஒன்று அதுமா
கையை கையை
கை ஊனல, அவன் புடிச்சிட்டு இருக்கிறேன்.
போனா, ஏதோ
ஆ சொல்லுங்க.
இல்ல, நான் லைட்டா தொட்டாலும்
என் பிள்ளைய நான் காப்பாற்றுறேன்.
ஆ
என் விக்கிய சினேகாவை, சினேகா உன்னோட வாழ்க்கையில் வந்து பிறக்கிறேன்னு சொன்னேன், மீண்டும் பிறக்கிறேன்.
ஆ ஆ
எல்லார் வாழ்க்கையிலும் பிறந்துட்டேன்.
ஆ சொல்லுங்கப்பா.
நந்தினி, உன் வாழ்க்கையில பிறந்துட்டேன்.
ஆ
இன்னும் என் சினேகா வாழ்க்கையில் பிறக்கணும்.
ஆ ஆ
என் பையன் விக்கி நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ
என் வண்டி எங்கடா?
ரெடி பண்ணி வீட்டில் இருக்குப்பா.
அப்பா ஸ்டூல் எடுத்துன்னு வந்தியா?
ரெடி ரெடி பண்ணி.
ஸ்டூல்ஸுங்களா?
ஆ ஆ ஆ
அப்பா நான் போய் வரட்டுமா டியூட்டிக்கு? நாலு மணி ஆயிடுச்சு, நான் போட்டுமா?
ஆ என்னங்க
ஆ, நல்லபடியாக போயிட்டு வா.
ஏன்னா எக்கோ
வீட்டுக்கு வந்துக்கிறேங்க, எங்களை
பகவானே காப்பாத்து.
ஏதோ நான் வீட்டுக்கு வரல விக்கி,
காப்பாத்துங்க. நீங்க தான் கட்டின துணை, நீங்க தரீங்க.
ஆ
என்னை வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கப்பா.
எப்படிங்க நீங்க உங்களை கூட்டு போறீங்க?
என் காக்கி சட்டை எங்கடா?
தெரியல.
ஆ
எப்படி
என் காக்கி சட்டை எங்க?
காகிதத்தை வீட்டுல இருக்குதுங்க.
தாங்கி சட்டை
என் பேண்ட் எங்க? என் சட்டை எங்க?
வீட்டுல வச்சுக்கிறேங்க நானு.
போனா
ஆ வீட்டுல வச்சுக்கிறேங்க, பத்திரமா வச்சுக்கிறேங்க நானு.
என் ரிங்கு எங்க?
நீங்க என்ன பத்திரமா வச்சுக்கிறேங்க நானு.
லுங்கியெல்லாம் எடுத்துன்னு வரலையா?
இல்ல, எடுத்துட்டு வரலங்க.
ஒன்று கூட எத்தனை வரல.
என் சட்டி, ஏதோ என்
உனக்கு சிகரெட் வாங்க சொன்னாங்க.
உன்னை எப்படி இட்டு போன ஆஸ்பத்திரியில் உயிர் விட்டு உயிர் விட்டிய.
சிஸ்டர்
ஆ
சிஸ்டர் சிகரெட் எங்க?
கொடுக்காத, அப்படியே வச்சுக்கோ.
ஏதோ அம்மா,
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
ஆ
ஏன் விக்கி, அப்பா சிகரெட் குடிப்பேன்னு தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஏதோ என் சிகரெட் எங்க?
இந்த வாயில வந்து வச்சிட்டாருங்க.
வாங்கிட்டாரா வாத்தியார்?
ஞாபகம் இருக்கா?
அப்பா சிஸ்டர்ஸ் வாங்கினோடா, சிஸ்டர் வாங்கினோடா.
ஆ சரிப்பா சரிப்பா, வீட்டுக்கு வந்துடுவீங்களா?
ஏன்னா வரேன்.
எங்களுக்கெல்லாம் துணையா இருப்பீங்களா?
உன்னை எப்படி இட்டுன்னு
எப்படி
ஏன்னா
வரணும்?
வரோம்?
இந்த அம்மன் சன்னிதானத்துலேருந்து கொண்டு போ.
ஆ
இதை கொண்டு போனீங்கன்னா நான் வரேன். போனால் இந்த மாமன் இல்லையே எங்கே அந்த தெருவில் என் ஆட்டோ காலியாக கிடைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாப்பா.
புரியுதா இல்லையா? இன்னைக்கு எஃப்சி போய் வந்துட்டியாடா?
எப்படி இட்டுன்னு வரணும்னு
ஆ எச்சி பண்ணிட்டேன்பா,
அம்மா
சொல்லு.
எச்சி பண்ணிட்டேன்.
கோயில்ல இருந்து இட்டு வரணுமா?
ஏன்னா இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு என்னை கொண்டு போ.
எந்த கோயில்ல?
ஆ சரி.
ஏன்னா அம்மன் சக்தியினோட காணிக்கோட கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கோ.
ஆ
ஆ சரி.
அப்பா அதுக்கு என் வண்டியை அண்ணங்கையில் விடாத.
ஆ ஆ ஆ
டேய் ராஜவேலு வாடா இங்க. இந்த அப்பா எப்படியா பட்டவன், என் மானத்தையே வாங்காத அந்த இடத்துல. ஏதோ அந்த வண்டி வாகனத்தை அந்த மானத்தை வாங்காத. குடிச்சிட்டு வந்து டெய்லி என் மருமக கையில், நந்தினி ஏதோ என் மருமகளை சண்டை இழுக்காத, ஏதோ பற்ற வைக்காத, இருக்கிற கடன் தொல்லையை கொடு.
சொல்லுங்கப்பா.
என் பையன் மட்டும் என்னை பார்க்க திறந்துக்கணுமா என் மட்டும் விக்கி, என் மருமக மட்டும் பார்த்து திறந்துக்கணுமா என் நந்தினி. ஏதோ தெரியாம தான் பேசுகிறேன். எதுக்குடா குடிக்கிற? உனக்கு என்ன குழந்தை குட்டி இல்லையா? இல்லை வேற எதுனா என் மருமகம் சரியில்லையா? எதுக்குடா குடிப்ப? ரே ராஜவேலே, அதுக்கு தான் என் மச்சான் கையில் சொன்னேன், என் பெரிய மச்சான் கையில், நீயாச்சும் திருத்து வான்னு சொல்லிட்டு என் பொண்ணு கையில் சொன்னேன். ஜெகதா ஏதோ என்னை உட்கார்ந்து உட்கார்ந்து கால் மரத்தில் ஒன்று தலை மரத்தில் ஒன்றா உட்காந்துருந்தீங்களம்மா. ஏம்மா நந்தினி
அப்பா சொல்லுங்கப்பா.
பவானி, இந்த மாமனை பார்த்து பார்த்து உன் கண்ணு தண்ணியில் என் கண்ணாடியினுடைய அன்னத்தில் விழுந்துச்சு.
ஆ சொல்லு மாமா.
என் உடல் ஜென்மத்தில் விழல, இப்போ அதை விழட்டம்மா உன் கண்ணு தண்ணி என் மேலே. பவானி, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். டே ராஜவேலே, ஏதோ கல்யாணம் பண்ணி வை நான் தம்பிக்கு தமிழுக்கு
ஆ
ஆ
ஜாம் ஜாம் நடத்துங்க விக்கி தம்பி கல்யாணத்தை.
ஆ
ஏ அதுக்குள்ளே என்னை கொண்டு போவியா? போனா கொண்டு போ.
ஆ
இருக்கிற கடன் தொல்லையை முடித்து நிம்மதியோடு இதோ அவனை குடிக்காத அளவுக்கு பண்ணி
ஆ ஆ ஆ
ஆ, பயப்படுறா
நிம்மதியோடு வாழ வைக்கிறேன்.
ஆ பம்பு
கடத்துக்கு
ஏதோ
பம்பு பம்பு வச்சு விட்டுங்க
சொல்லு.
ஏதோ இங்கேருந்து என்னை கொண்டு போமே.
மாமா. இங்கேருந்து.
ஆமாம், இந்த இடத்துக்கு தான் வந்த செத்து மாண்டு மணிஞ்சு இந்த மாமன் ஆறுமுகம் எந்த இடத்துலையும் வரல.
ஆ ஆ ஆ
இந்த இடத்துல தான் முதல் முதலாக செத்துட்டுன்னு எனக்கு தெரிய வந்துச்சு.
ஆ
இங்கே தான் வந்தேன்டா விக்கி.
ஆ அப்போ
ஆ.
விக்னேஷே,
அப்போ
உன்னை எப்படி இட்டுன்னு போகணும்னு
விக்னேஷா,
இங்கேருந்து வீட்டுக்கு போகிறோம்ப்பா.
சொல்லு.
எப்படி இட்டு போகணுமா
ம்.
எங்க சினேகா வீட்டில் யாரும் வரலையா? அம்மாலாம் என்னை பார்க்க என் சம்மந்தி வீடு. அம்மா நந்தினி, தம்பிலாம் வரலையா என்னை பார்க்க?
பா இல்லப்பா.
ஏடா அம்மா வரலையா என்னை பார்க்க?
இல்லப்பா.
ஏ, வா நந்தினி, உனக்காக தான் வந்தேன்.
சொல்லுப்பா.
என் பையன் ராஜவேல் இப்படி போதை மருந்து அருந்திட்டு குடி பழக்கத்தை வச்சுக்கிறான்னு சொல்லி தான் வந்தேன். என் பிள்ளை விக்னேஷை பார்க்க வந்துட்டேன். அப்பா என் செல்லமே, என் தங்க துரையே, நீ கூட குடிக்காதேடா. ஏனோ குடிக்காதே. எங்கள் அப்பா கையில் சத்தியம் பண்ண மனசு மாதிரி குடிச்சிட்டு வராரு வீட்டுக்கு.
சத்தியம் பண்ணுவேன்.
அப்பா டே விக்கி, அண்ணனை மட்டும் சக்தி வாக்கு வாங்கிட்டேன், உன் கையில் வாங்கலைன்னு நினைக்காதே. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆவி தன்மை நிம்மதி இல்லாத கதியில் பண்ணிடும். அந்த நிலைமைக்கு கதியாக போ. உள்ளுக்குள்ளவே உறவு வச்சுட்டு போராட்டம் பண்ணுறாங்க பாரு அந்த இடத்துல. புரியுதா இல்லையா? அவங்கள கேவலமாக நடக்காதீங்கடா. ராஜவேலே, அவங்கள கேவலமாக நடக்காதே. விக்னேஷே, அப்பா சின்னேக்கா, அம்மா மச்சான், அப்பா யாருமே இல்லைமே.
எங்க மாமியார் மாமனார்லாம் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்களா? யாருமே இல்லை.
இப்போ தான் வந்தேன் இந்த அம்மன் சன்னிதானத்தில்.
அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்க.
ஏதோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தால் தான் இந்த அம்மன் சன்னிதானத்தில் காணிக்காகும்.
நீங்கெல்லாம் வந்து துணையா இருங்க என் மாமியார் மாமனாருக்கு.
காணிக்கை எனக்கு எல்லாரும் நிறைவேற்றிக்கோ. நான் வரேன். ஏதோ அம்மா நந்தினி, சினேகா, ஜெகதா, சினேகா, அம்மா என் சின்ன மருமகளே, ஜெயா, ஜெயா எங்க?
ஆ பா. ஜெயா கூட இருக்கிறாம்மா, சின்ன தங்கச்சிக்கிறாம்மா. என்னங்க
ஜெயா வரல மாமா, வரல மாமா.
ஜெயா வரலையா? அம்மா பவானி, அம்மா
ஆ சொல்லு மாமா.
மகா மகா கூட உங்க
அக்கா,
ம்.
பொண்ணு நின்றுச்சுங்க, கல்யாணம் பண்ண வேண்டிதாங்க
மச்சான் மச்சான் மச்சான்,
ஆ
கூட அஞ்சு மணிக்கோ ஒரு
அம்மா சாந்தி, நான் மருமகிட்ட பணம் கொடுத்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாதே.
மாமா. ஆ
சாந்தி வரலையா?
தங்கச்சிக்கு
ஆ ஆ
சாந்தி வரல. ஏதோ நிம்மதி நான் கதில் போடுறேன்.
ஆ.
அப்பா ராஜவேலே, அப்பா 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 அப்பா
ஆ ஆ.
ஏ அப்பா.